Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்க வந்திருந்தோம். ஆறு படை வீடு வீடுல மிக முக்கியமான ஒரு வீடு திருச்செந்தூர். இப்போ திருச்செந்தூர் முருகனை நம்ம தரிசிக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாளைக்கு நைட்டு தான் நமக்கு ட்ரெயின். ஸோ இதை தாண்டி இன்னும் பல இடங்கள் நம்ம பா- பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, முதல்ல காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு முருகப்பெருமான் தரிசிச்சுட்டு இந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகளும் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்னன்றதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். Let's go. நானும் மனைவி ரெடியாச்சு, வாங்க போகலாம்.
திருச்செந்தூர் முருகன் கோவில் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடு இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் மணி அண்ணாவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். இப்போது முருகன் கோயிலுக்கு நுழைய போகிறோம். வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோவில் உள்ள என்ட்ரி அப்படி வந்துட்டுருக்கோம். இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு எப்படி முருகப்பெருமான சரியான முறையில தரிசிக்கணும் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை எப்படி தரிசிக்கணும் அப்படின்னா, முதல்ல கடல்ல நீராடணும். அதன் பிற்பாடு நாழிக்கிணறுல நீராடணும். அதன் பிற்பாடு உங்க துணிகள் எல்லாமே நனைஞ்சிருக்கும். ஈரத்தோட சொட்ட சொட்ட முருகப்பெருமானை தரிசிக்க போகக்கூடாது. அதனால உங்களுடைய ஆடைகளை மாத்திக்கொண்டு தான் நீங்க முருகப்பெருமானை தரிசிக்கணும். அதுவும் நீங்க முதல்ல போய் பார்க்க வேண்டியது யாருன்னா முருகப்பெருமானுடைய அண்ணன் விநாயகரை, ஸ்ரீ தூண்டுகை விநாயகரை தான் நீங்க முதல்ல தரிசனம் பண்ணணும். அப்புறம் தான் நீங்க முருகப்பெருமானை தரிசிக்க போகணும். எங்களுக்கு வந்து முடி காணிக்கை கொடுக்கணும், காது குத்தணும், இப்படிலாம் இருக்கே, அப்ப நான் என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல முடி காணிக்கையை கொடுத்துட்டு காது குத்திட்டு அதன் பிற்பாடு கடல்ல நீராடிட்டு பிறகு நீங்க வந்து இந்த நாழி கிணறுல நீராடணும். அதன் பிற்பாடு நான் சொன்னது எல்லாமே திருப்பி நீங்க ஃபாலோ பண்ணி அதன் பிற்பாடு தான் முருகப்பெருமானை நீங்க தரிசிக்க போகணும். சரிங்களா? பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வருகிற தைப்பூசத்தன்னைக்கெல்லாம் இங்க வந்து முருகப்பெருமானை வழிபடணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதிகாலை, அதாவது அதிகாலை என்பது காலையில ரெண்டு ரெண்டரை மணிக்கெல்லாமே நீங்க வந்து கடல்ல நீராடணும். ஏன்னா அப்பவே எல்லா பக்தர்களும் கடல்ல நீராடி நாழிக்கிணறுலையும் நீராடி முடிச்சுட்டு நீண்ட வரிசையில முருகப்பெருமானை தரிசிக்க லைன்ல வந்து நின்றுருவாங்க. ஸோ அதனால நீங்க இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல போனீங்கன்னா அதிகாலை ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு எல்லாமே இந்த விஷ ஒவ்வொன்றா நான் சொன்னது எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அப்பதான் முருகப்பெருமானை சீக்கிரமா நீங்க தரிசிக்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்லிப்பரை இங்கே விட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொது தரிசனம் செல்லும் வழி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்க்குறச்சு கூட்டம் இல்லை, நாளைக்கு தான் கூட்டம் ஜாஸ்தி இருக்கும் அப்படிங்கிறாங்க.
என்ன ப்ரோ இந்த பொது வழி தரிசனம்னா எங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. தெரிஞ்சவங்களுக்கு சந்தோஷம், நான் தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? முருகப்பெருமானை ஃப்ரீயா தரிசனம் பண்ண நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கிழமை புதன்கிழமை இருக்காம பார்த்துக்கோங்க. இங்க முருகப்பெருமானை நிறுத்தி நிதானமா தரிசிக்கலாம். திருச்செந்தூர் முருகா திருவடியே சரணம். முதல்ல இப்போ இந்த பக்கமே அமுச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் அமுச்சிட்டு இருக்காங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்க, கடற்கரைக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த பக்கம் தான் போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த நூறுரூவா சிறப்பு தரிசனம் செல்லும் வழி. இந்த கியூ தான். பட் ஆனால் அந்த கியூக்கு என்ட்ரன்ஸ் இது கிடையாது. இன்னும் நம்ம அந்த பக்கம் போகணும். ஸோ அதுதான் போயிட்டு இருக்கோம். முதல்ல நம்ம மொபைலை வந்து லாக்கரில் வைக்கணும். கருணை கடலே கந்தா போற்றி. இந்த கோவிலை பற்றின சிறப்புகள்லாம் நான் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன் பாருங்க. ஸோ முதல்ல இப்போ நம்ம அந்த கடற்கரைக்கு நம்ம போகலாம். பக்தர்கள் அனைவரும் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த கடல்ல நீராடிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் கவனம் தேவை, ஜாக்கிரதையா நீராடுங்க. கடலில் நீராடும் பக்தர்களுக்கு எச்சரிக்கை. பாறைகள் நிறைந்த பகுதி, கவனமாக நீராடவும். ஆண்கள் பெண்கள் நாகரிகமான உடை அணிந்து நீராடவும். குழந்தைகள் மற்றும் முதியோர்களை தனியாக கடலில் நீராட அனுமதிக்காதீர்கள். கடலில் ஆழமான பகுதிக்கு சென்று நீராடுவதை தவிர்க்கவும். கடலில் நீராடும் பெண்களுக்கு இடையூறு இன்றி நீராடவும். இரவில் நீராடும் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. தங்களின் உடைமைகளை பாதுகாக்க பாதுகாத்து கொள்ளவும் அப்படின்னு இங்க வந்து திருக்கோவிலுடைய நிர்வாகம் இங்க ஒரு போர்டே வச்சிருக்காங்க. ஸோ அதன்படி எல்லோரும் நடந்துக்கணும் அப்படின்னு நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து திருச்செந்தூர் கடலில் போயிட்டு கால் பதித்து அந்த தண்ணியை வந்து கடல் தீர்த்தத்தை வந்து பிரவேசம் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம். மிக முக்கியமான ஒரு ஒரு ஆர்த்தி காமி இப்போ காமிக்கிறேன், அதை பாருங்கள். ஸோ அதுக்குள்ளே போனோம்னா எப்படி ராமேஸ்வரத்தில் போயிட்டு அந்த தண்ணி ஸ்தானம் இருபத்தோரு கிணறு சொல்கிறோம்ல, அது போல் இங்கே நாழி கிணறு அப்படின்ட்டு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இருக்குது.
அதை பற்றியும் சொல்கிறேன். அதே போல் இங்கே முடி காணிக்க கொடுக்கறதுக்கு எங்கே இந்த இடம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நீங்கள் இந்த கடற்கரை ஓரமாக நீங்கள் வரும்போது அதுக்கு அப்படியே கடற்கரைக்கு நேர் ஆப்போசிட்ல இந்த முடி காணிக்கை கொடுக்குற இடம் இருக்கு. இங்கே வந்து இலவசமாக நீங்கள் முடி காணிக்கை கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த முடி காணிக்கையை கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காது குத்தும் இடம் இருக்கு. அங்கேயுமே நீங்கள் போயிட்டு காது குத்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த நாழிக்கிணறு நுழைவாயில். இந்த நுழைவாயிலுக்குள்ளே நீங்கள் அப்படியே வந்தீங்க அப்படின்னா இது போல ஒரு ஒரு ஆர்ட் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்குள்ள நீங்க நேரா போகலாம். அப்படி நீங்க நேரா உள்ள போகும்போது அந்த கிணத்துக்கிட்ட போவீங்க. அங்கதான் நீங்க ஸ்தானம் பண்ணணும். அந்த ஃபுட்டேஜ் என்கிட்ட மிஸ் ஆயிடுச்சு, ஏன்னா அதை உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். மிக முக்கியமான நாட்கள்ல இங்க கியூ கட்டி நிற்கும் கூட்டம். அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க அந்த இடத்துல நீங்க குளிக்கிறதுக்கு நீங்க போகணும். சரியா? இதை முடிச்ச பிற்பாடு தான் நீங்க வந்து அந்த உங்க உடைகளை மாத்திக்கிட்டு விநாயகரை தரிசிச்சுட்டு நீங்க முருகப்பெருமானை தரிசிக்கணும். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து என்னுடைய மொபைலை இங்கே லாக்கரில் வச்சுட்டு நம்ம சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரிங்களா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூரில் சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முருகப்பெருமான தரிசனம் முடித்தோம். அதுவும் ராஜ அலங்காரத்தில் ஒரு அற்புதமான ஒரு சேவை கிடச்சிது. ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம் டிக்கெட் எடுத்து நான் போயிருந்தேன். பத்தே நிமிஷத்தில் சுவாமி கிட்டே போயிட்டோம். ஏன்னா பொது தர்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ நான் கூட்டம் இருக்குமோ அப்படின்றதுக்காக நான் ஹண்ட்ரட் ருபீஸ் தர்ஷனில் போயிருந்தேன். ஆனால் பட் ரொம்ப கிட்ட சுவாமியை பார்த்தோம். ராஜ அலங்காரத்தில் அற்புதமாக இருந்தார் முருகப்பெருமான். ஸோ பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோன்னே அது வெளியே வந்த பிற்பாடு தான் திருப்பி நான் மொபைல்லாம் வந்து லாக்கரில் கொடுத்துருந்தோம். போய் அகைன் நம்ம லாக்கர்லேருந்து மொபைலாக வாங்கினது இப்போ உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நான் எப்படி எங்கேருந்து வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். ஸோ இப்போது எல்லோரும் வந்துட்டுருக்காங்க இல்லையா, இதன் வழியாக தான் நாங்கள் வெளியே வந்தோம். ஒரு நீங்களும் இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் தர்ஷன் முடித்தாலும் சரி, இல்லை பொது தர்ஷனில் போனாலும் சரி, அவுட்ரு எக்ஸிட் வழி இதுதான். பக்கத்தில் இங்கே அந்த கோபுரங்கள் தெரியுது. கட்டுமான பணி நடந்துட்டுருக்கு. எப்போ கும்பாபிஷேகம் தெரியல. ஸோ இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறும் இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தலவரலாறையும் நம்ம பார்க்கும்போது முதல்ல இந்த கோவில் என்ன சொல்றாங்கன்னா, கைலைக்கு இணையானது அப்படிங்கிறாங்க இந்த கோவிலை. அது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, சூரனை சம்ஹாரம் செய்வதற்காகவே கைலாசத்தில் இருந்து புறப்படுகிறார் முருகப்பெருமான். ஒவ்வொரு தலமாக சிவபெருமானை தரிசனம் செய்து வருகிறார் முருகப்பெருமான். இந்த திருச்செந்தூர் அருகே வரும்பொழுது பிரம்மதேவன் கூறுகிறார், நம்ம தூது அனுப்பி பார்க்கலாம். தூது அனுப்பலான்னு சொன்ன உடனே வீரபாகு தேவரை தூதாக அனுப்புகிறார் முருகப்பெருமான். தூதாக சென்ற வீரபாகு தேவர் சொற்களுக்கு சூரபத்ரன் செவி சாய்க்கல. நேரா முருகப்பெருமான்ட்ட வந்து சொல்றாரு, உங்களுடைய வேல் தான் அவருக்கு பதில் சொல்லும், வேற எதுவும் சொன்னாலும் அவர் காதுல விழல அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம யுத்தத்துக்கு புறப்படலாம் அப்படின்னு முருகப்பெருமானிடம் வீரபாகுதேவர் கூறுகிறார். உடனே முருகப்பெருமான் தன் படை வீரர்களெல்லாம் அழைத்து கொண்டு வீர மகேந்திரபுரிக்கு புறப்படுகிறார் திருச்செந்தூரிலிருந்து. திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்டு கடல் மார்க்கமாக வீர மகேந்திரபுரிக்கு செல்லும் வழியில் பிரம்மதேவரும் முருகப்பெருமானை சுற்றிருக்க அனைவரும் இந்த வீர மகேந்திரபுரிக்கு செல்ல வேண்டாம் என்று கூறுகிறார்கள். அது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, வீர மகேந்திரபுரி என்பது சூரபத்ரன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு நாடு. அந்த நாட்டுல நாம் காலடி வைப்பதற்கு தகுதியான இடம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு முருகப்பெருமான் சரி, அப்போது நாம் எங்கு தங்கலாம் அப்படின்னு முருகப்பெருமான் கேட்கிறார். இந்த இடத்தில் தங்கலாம் அப்படின்னு காட்டின இடம்தான் கதிர்காமம். அங்கு தங்கியிருந்த முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து வீர மகேந்திரபுரியை அழித்து மீண்டும் திருச்செந்தூருக்கு திரும்பினார். வந்தவர் இத்தனை பேரையும் அவர் சம்ஹாரம் பண்ணியிருக்கார். அதனால அவருக்கு ஏற்பட்ட அந்த பாவத்தை போக்கணும் இல்லையா, அதனால சிவ பூஜை செய்ய ஆரம்பிக்கிறார் முருகப்பெருமான். சிவ பூஜை செய்வதற்காக ஐந்து லிங்கத்தை அவர் பிரதிஷ்டை செய்கிறார். அந்த ஐந்து லிங்கத்துக்கும் அவர் பூஜை செய்கிறார். அந்த பூஜையை அவர் எப்படி பண்ணார் அப்படின்னா, இந்த கடல்ல நீராடிட்டு அப்புறம் ஒரு தூய்மையான தண்ணியில நீராடணும். அதன் பிற்பாடு தான் பூஜை செய்ய முடியும் இல்லையா? அதனால தன் வேலை கொண்டு ஒரு தீர்த்தத்தை உருவாக்குறார். அதுதான் இப்போ நம்ம பார்க்கிற இந்த நாழி கிணறு. இந்த நாழி கிணறு தான் தன் முருகப்பெருமானின் வேல், அதன் மூலமாக உருவானது. முருகப்பெருமானே அந்த கிணற்றை உருவாக்குகிறார். அந்த கிணற்றில் வரும் நீரை எடுத்துத்தான் நீராடி விட்டு அவர் சிவபூஜையை செய்கிறார். இந்த நாழி கிணறுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, கந்த புஷ்கரணி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? தன் தந்தையான சிவபெருமானை பூஜிக்க தொடங்கிய முருகப்பெருமான் அச்சமயம் தேவர்கள் முருகப்பெருமானை சுவாமி என்று அழைத்தனர். கையில் இருந்த மலரை கொண்டு பூஜித்து வந்த முருகப்பெருமான் அந்த மலரை சிவன் மீது கூட வைக்கவில்லை. தேவர்கள் அழைத்தவுடன் அடுத்து என்ன பிரச்சனை வந்திருக்குமோ என்று கையில் மலரை வைத்து வைத்தபடியே திரும்பினாராம். முருகப்பெருமானை தரிசிக்க போகும்போது அவர் கையில அந்த மலர் இருக்கும், அதை கவனிக்க மறந்துடாதீங்க. எப்படி தேவர்கள் கூப்பிட்ட உடனே திரும்பினாரோ அதே போல நம்ம மனசு உருகி முருகப்பெருமானை வேண்டினோம்னா நம்மளை உடனே பார்த்து நம் கஷ்டங்கள் எல்லாமே போக்கிடுவார். சரியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் மணி அண்ணாவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய அன்னப்பிரசாதம் அங்கே வந்து சாப்பிட வந்திருக்கோம். லைனில் போயிட்டுருக்கோம். சரியா? இப்போ கூட்டத்தை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உள்ளெல்லாம் பந்தி போட்டாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே லைன் கட்டி எப்படி கூட்டம் வருது. திருச்செந்தூர் வந்துட்டு முருகனுடைய பிரசாதம் சாப்பிடாம போனால் எப்படி? ஸோ அதனால தான் அண்ணா பிரசாதம் சாப்பிட வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
அன்னதானம் டைமிங் பார்க்கும்போது காலையில எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் அன்னதானம் கொடுக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து திருச்செந்தூர் கோவிலில் இந்த முருகன் முருகப்பெருமானுடைய பிரசாதம் சாப்பிட்டு முடித்தோம். அன்னதானம் சூப்பராக இருந்தது. ச சாதம், சாம்பார், பாயசம், அப்பளம், ஊறுகாய், மோர், கூட்டு, பொரியல் எப்படின்னு சொல்லி வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு அவ்வளோ சுவையாக இருந்தது. சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். ஸோ ஆனால் ஆறரை மணிக்கு வந்தால் நான் உள்ளே நுழைஞ்சோம். இப்போ வெளியே வரச்சு மணி எட்டு மணி.
ஸோ நல்ல க்ரௌடு, நல்லாவே சாப்பிட்டு சூப்பராக இருந்தது. ஸோ சாப்பிட்டு முடிச்சு ஸ்நானம் பண்ணி வந்துட்டோம்.
இவ்வளோ கூட்டமாக இருக்கே, ரொம்ப வயதானவங்க மாற்றுத்திறனாளிகளை எப்படி சாப்பிடுவாங்கன்னு யோசிக்காதீங்க. அவங்களுக்காகவே தனியாக மூத்த குடி மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனியாகவே அன்னதான கூடம் தனியாக இருக்கு. இங்கே வந்து சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகத்தோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு மார்னிங் உங்களை பார்க்குறேன். See you, bye.